கைஸ், தஞ்சாவூரில் பெரிய கோயிலுக்கு பக்கத்தில் இப்படி ஒரு கோயில் இருக்கும் அப்படின்னு சொல்லி யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. தஞ்சாவூர் பெரிய கோயில் கட்டப்பட்ட அதே நூற்றாண்டில் கட்டப்பட்டதான் இந்த கோயிலும். தஞ்சாவூர் டவுன்லேயே பெரிய கோயிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் இந்த கோயில் இருக்குது. ரொம்பவே பழமையான கோயில். கோயிலை பார்க்கும்போதே நமக்கு தெரியும் எவ்வளோ பழமையான கோயிலாக இருக்கும் இதுன்னு. ஆனால் இப்படி ஒரு தஞ்சாவூர் பெரிய கோயில் அமைஞ்சிருக்க இடத்துல இப்படி பாழடைஞ்சு போய் இப்படி ஒரு கோயிலா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் நமக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த கோயில் எங்கே கரெக்டாக லொக்கேட் ஆயிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, தஞ்சாவூர் மெயின் சிட்டிலேயே தொப்புள் பிள்ளையார்னு ஒரு கோயில் இருக்குது. அதோட சந்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோயில் இருக்குது. ஒரு வரலாற்று சின்னமாக இருக்கிற ஒரு கோயில் எக்கச்சக்க கல்வெட்டுகளோடு இருக்குது. ஆனால் அந்த கோயில் இப்போ இருக்க நிலைமையை பார்த்தீங்கன்னு வைங்களேன், யாரோ ப்ரைவேட்டில் குடோனாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பாருங்கள், அந்த தூண்கள் எல்லாம் பாருங்கள், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கண்ணா பின்னான்னு சொல்லி கலர் அடித்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் கல்வெட்டை பற்றி சொல்லணும்னு வைங்களேன், கல்வெட்டுக்கள் முழுக்க முழுக்க தரையில் மறைஞ்சு போகிற அளவுக்கு ரோடு போட்டிருக்காங்க. கோவில் பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக டேமேஜ் ஆன மாதிரியே தெரில. சில பேர்த்தால டேமேஜ் பண்ணப்பட்டிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோயில் தனியாருக்கு சொந்தமான ஒரு குடோன் மாதிரி யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் கோயிலோட கற்கள், அந்த சிற்பங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைய வரையுமே அவ்வளவு அற்புதமாக பாருங்கள். அந்த காலத்தில் எவ்வளவு நேர்த்தியாக எவ்வளவு ஸ்ட்ராங்காக கட்டியிருந்தாங்கன்னா இந்த கட்டுமானம் இந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயம் எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. இந்த கோயிலோட மேற்கூரை, அதாவது லாஃப்ட் மாதிரி ஒரு இடத்துல இழுத்துருக்காங்க. அதில் ரெண்டு சைடுமே இந்த குரங்குகள் ரொம்ப ஆக்ரோஷமான நிலையில் இருக்க மாதிரி காட்டியிருக்காங்க. இந்த கோயில் கீழே பார்த்தீங்க அப்படின்னாக்கா மார்பிள் கல்களாலையும் நடுவில் பார்த்தீங்கன்னா செங்கற்களாலையும் வடிவமைக்கப்பட்டிருக்கு. ரொம்பவே பழமையான கோயில் அப்படின்றது இதோட கட்டமைப்பை பார்த்தாலே நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியுது. மேலே இருக்க சிலைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கூட டேமேஜ் ஆகாமல் நல்லபடியாக தான் இருக்குது. ஆனால் இந்த கோயிலுக்கு உள்ள உட்புறம் போகும்போது மட்டும்தான் நமக்கு அந்த ஒரு என்ன சொல்கிறதுனே தெரில. அதை நம்ம எப்படி நீங்கள் ஒரு வாட்டி இந்த இடத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இது அந்த அளவுக்கு மோசப்படுத்தி வச்சுருக்காங்க நம்ம மக்கள். ஒரு சிட்டி சென்டருக்குள்ளே இருக்க கோயில், இத்தனை சிற்பங்கள், இத்தனை கல்வெட்டுக்கள் நிறைஞ்ச இந்த கோயில், இந்த கல்வெட்டில் என்ன இருக்குன்றதை படிக்கக்கூட முடியாத அளவுக்கு ரோடு போட்டு வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லா சிற்பங்களுமே ரொம்பவே நேர்த்தியாக ஒரே கற்களால் செய்யப்பட்டிருக்கு. இந்த ரூஃபில் ஒரு கல் எடுத்து வச்சு அதுக்கு அந்த கல்லுலேயே தான் வந்து அந்த சிற்பத்தையே உருவாக்கியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த கோயிலோட பழமை உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோயிலை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம வெளிக்கொணரலான் இருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த கோயிலோட கட்டமைப்பை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்கா எல்லாமே வந்து ரொம்பவே அற்புதமாக பண்ணியிருக்காங்க. எல்லா சிலைகளுமே வந்து இப்போ வரையும் கொஞ்சம் கூட டேமேஜ் ஆகாமல் அப்படியே இருக்குது. இந்த கோயிலோட உட்புறம் இருக்கிறத விட மேற்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்பவே அற்புதமாக இருக்குது. எல்லா இடங்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லா இடத்துலையுமே இந்த சிற்பங்கள் வச்சுருக்காங்க. அந்த குரங்கு பாருங்கள், ரொம்ப ஆக்ரோஷமாக எதையோ பார்த்து ரியாக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அங்கங்கே இந்த புட்களும் செடிகளும் அங்கங்கே முளைச்சிருக்கு. அவ்வளோதான். இந்த கோயில் அப்படியே தஞ்சாவூர் பெரிய கோயில் எப்படி இருக்கோ அந்த மாதிரி அதே ஒரு பேட்டர்னில் தான் இந்த கோயிலும் கட்டப்பட்டிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ஆக்கிரமிப்பின் எல்லையில் இருக்குது இந்த கோயில். இப்போ ஆல்ரெடி முன்னால் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பாதி கோயில் காணாமல் போயிடுச்சு. பின்னாலேயும் கொஞ்சமாக ஃபவுண்டேஷன் போட்டிருக்காங்க. நம்ம அதை வீடியோ போக போக பார்ப்போம். இப்போ அந்த கோயிலுக்கு சைடில் இருக்க இடத்த பற்றி பார்த்தோன்னு வைங்களேன், என்ன சொல்கிறாங்கன்னா இங்கே லோக்கலில் இருக்கிற ஒருத்தர் சொன்னார். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த காம்பவுண்ட் முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோயிலுக்கு சொந்தமான இடமா தான் இருந்திருக்கு. அந்த காம்பவுண்டில் நம்ம உள்ளே போக முடியுமா என்னன்னு தெரில. உள்ளே போனோம்னா பார்க்கலாம். அந்த இடத்துல ஒரு டோர் தெரியும். அந்த டோருக்கு பின்னால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யானைகள் குதிரைகள் எல்லாம் குளிப்பாட்டுற இடமா இருந்திருக்கு இந்த இடம். இப்போ இந்த கேணி மாதிரி இருக்கு பாருங்க. இந்த இடத்துல வந்து யானைகள் குதிரைகள் எல்லாம் குளிப்பாட்டியிருக்காங்க. அப்போ இது கண்டிப்பாக வந்து ஒரு அரண்மனைக்கு சொந்தமான ஒரு கோயிலாக தான் இருந்திருக்கு. இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்க ஒருத்தர் எங்ககிட்ட பேசினார். அவர் சொல்லும் போது என்ன சொல்கிறாரு அப்படின்னாக்கா, இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சின்னதாக இருக்கும் போதுலேருந்து அவங்க இப்போ தான் வீடு கட்டி இங்கே வந்திருக்காங்களாம். அவங்க வந்ததுலேருந்தே இந்த நிலையில தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த கோயிலுக்கு சொந்தமான இடம். ஆனால் இப்போ யாரோ ரீசெண்டாக ஃபவுண்டேஷன் போட்டிருக்காங்க. அதை அவர்கிட்ட கேட்டதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னாக்கா, இந்த இடத்துல ஒருத்தர் வீடு கட்டி இருந்திருக்காரு, அப்புறமேட்டு கேஸ் போட்டதுக்கு அப்புறம் வீட்டெல்லாம் இடிச்சிருக்காங்க. இன்னொரு காமெடி என்னன்னா, இந்த கோயிலுக்குள்ளே தான் அவங்க குடியிருந்திருக்காங்களே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலுக்குள்ளேயும் நம்ம போய் பார்த்தாச்சு. கோயிலுக்குள்ளே ஒன்ஸ் நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி உங்கள் கேமரா எடுத்துகிட்டு போனாலே எனக்கே ஒரு மாதிரி இருக்குது உங்கள்கிட்ட காட்டுறதுக்கு. இந்த கல்வெட்டு எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். நீங்கள் பாருங்கள், இந்த ரோடு போட்டிருக்கிறதுக்கு கீழே தான், இந்த இதுக்கு கீழே தான் கல்வெட்டே இருக்குது. அப்படியே அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரோடு போட்டு மறைச்சிட்டாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் மறைச்சிட்டாங்க. இந்த தூண்களில் பாருங்கள், ஒரு சிவலிங்கத்தை வந்து ஒரு பெண் கூந்தலோட தழுவிட்டு இருக்க மாதிரி, அதுக்கு கீழே மயிலோட இருக்க ஒரு முருகன், அதுக்கு மேலே வந்து ஒரு உருவம் இருந்திருக்கு, அது சரியாக நமக்கு தெரியல. இந்த சைடு பார்த்தீங்கன்னாக்கா மேலே இருக்கிறத உடச்சி எடுத்திருக்காங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா லிங்கத்து மேலே ஒருத்தவங்க நடனம் ஆடுற மாதிரி ஒரு சிற்பம் இந்த இடத்துல வடிக்கப்பட்டிருக்கு. எல்லாமே பெயிண்ட் அடிக்கப்பட்டு கலர் பூசப்பட்டு நாசம் பண்ணப்பட்டிருக்கு. இங்கே பாருங்கள், அந்த கல்வெட்டு பாருங்கள். ரோடு போடும்போது அந்த ரோட்டுக்கு கீழே வரையுமே கல்வெட்டுக்கள் இருக்குது. அந்த கல்வெட்டு எழுத்துக்கள்லாம் நல்லாவே தெரியுது பாருங்கள். அந்த ரோடு போட்டு அந்த கல்வெட்டையே நம்ம ரோட்டுக்கு கீழே மறைச்சிருக்காங்க. இது எந்த விதத்தில் நியாயம் தெரில. நம்மளோட ஒரு கல்வெட்டு, வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கோயிலுடைய கல்வெட்டு, இது யார் கட்டினாங்க, எப்போ கட்டப்பட்டது, எந்த ஒரு டீட்டெயிலுமே இனிமே நமக்கு சுத்தமாக தெரியாது. ஏன்னா அது முழுக்க முழுக்க ரோட்டுக்கு கீழே புதையப்பட்டுருச்சு. அதான் சில வரலாறுகள் புதஞ்சிக்கிட்டு இருக்கு. அதை வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னாக்கா இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கொஞ்சம் இந்த வீடியோ மேலே கொஞ்சம் இதை நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணி இது மேலே ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துனீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த தஞ்சாவூரில் பெரிய கோயிலுக்கு நிகராக இருக்க இந்த ஒரு கோயில் காப்பாற்றப்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த கோயிலை காப்பாற்றலாம். நன்றி.